அதிமுகவில் இருந்த தலைவர்களை இரவல் வாங்கி இலவு காத்த கிளியாக ஸ்டாலின் காணும் கனவு ஒருபோதும் பலிப்பதில்லை என கூறியுள்ள எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடியாருக்கு ராஜ்யத்தையும் ஸ்டாலினுக்கு பூஜ்ஜியத்தையும் அளிக்க மக்கள் தயாராகிவிட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு நடப்பது ஆட்சியா காட்டாட்சியா? இன்றைக்கு நடப்பது மன்னராட்சியா மக்களாட்சியா? இன்றைக்கு நடப்பது குடும்ப ஆட்சியா ஜனநாயக ஆட்சியா? ஊடக நண்பர்களே, நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள். முதலமைச்சர் இன்றைக்கு விழாக்களை நடத்தி விழா நாயகனாக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கற்பனை காண்கிறாரே, கனவு காண்கிறாரே, இது எங்கே போய் நாம் ஒப்பாரி வைக்கிறது, அழுவது, வேதனைப்படுவது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இரவலாக நீங்கள் எத்தனை தலைவர்களை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறீர்கள்? அப்போதும் இந்த இயக்கம் தொண்டர்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இரவல் தலைவர்களை வைத்து நீங்கள் இலவு காத்த கிளியாக கனவு காண்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு பூஜ்ஜியம், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருக்கு தான் ராஜ்யம் என்பதை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள்.